வணக்கம். netrikkan செய்திகள். செய்தி வாசிப்பவர் ஜி.கே. லிதுஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கினர் என்ற குற்றச்சாட்டின் கீழ் மூவர் கைது. குளவிக்கொட்டுக்கு இலக்காகி தந்தை உயிரிழப்பு, 2 பிள்ளைகள் காயம். ருமேனியாவில் வேலைக்கு செல்ல 7 முதல் 10 லட்சம் பணம் செலுத்திய 128 பேர் ஏமாற்றம். கரத்துண்டு தொண்டையில் சிக்கி 4 வயது குழந்தை பலி. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் திட்டம் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முதற்கட்டமாக இலவச அரிசி வழங்கும் திட்டம் கடந்த மாதம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் 34 லட்சம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் குறித்த திட்டம் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாதம் இறுதியில் ஆரம்பிக்கப்படும். இதன்படி மாவட்ட செயலகங்களூடாக தலா 10 கிலோகிராம் இலவச அரிசி வழங்கப்பட உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள சேனையூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கினர் என்ற குற்றச்சாட்டின் கீழ் மூவரை சம்பூர் போலீசார் கைது செய்துள்ளனர். இதன்போது கமலேஸ்வரன் தென்னிலா, கமலேஸ்வரன் விஜிதா, காளிராஜா சுஜாதா ஆகிய 3 பெண்களே கைதாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரவு வேளையில் துப்பாக்கிகளுடன் வந்த ஆண் பெண் போலீசாரால் அநாகரிகமான முறையில் கைதானவர்கள் சம்பூர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் மூதூர் பிரதேச சபை உறுப்பினர் ஹரிஹரகுமாரும் கைதாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை மூதூர் பிரதேசத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு போலீசார் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொட்டுக்குட ரத்தொலுக பிரதேசத்தில் குளவி கொட்டுக்கு இலக்காகி தந்தையொருவர் உயிரிழந்துள்ளதுடன் 2 பிள்ளைகள் காயமடைந்துள்ளதாக ரத்தொழுகம போலீசார் தெரிவித்தனர். ரத்தொழுகம பிரதேசத்தை சேர்ந்த 68 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொட்டுக்குட ரத்தொழுகம பிரதேசத்தில் உள்ள அடுக்குமாடி கட்டிடம் ஒன்றில் இருந்த குளவிக்கூடு கலைந்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து காயமடைந்த தந்தையையும் 2 பிள்ளைகளையும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ருமேனியாவில் வேலைவாய்ப்பை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்றுக்கொண்ட நீர்கொழும்பு பகுதியில் இயங்கி வரும் வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனம் ஒன்றின் முன்பாக நேற்று பதற்றமான சூழல் ஏற்பட்டது. 128 இளைஞர்கள் தலா 7 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை இந்த வேலைவாய்ப்பிற்காக பணம் செலுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இவர்கள் அனைவரும் நேற்று வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனத்திற்கு முன்பாக திரண்டனர்.
அங்கு அவர்கள் ஊடகங்களில் கருத்து தெரிவிக்கையில், நான் வத்துவையிலிருந்து வந்தேன். ருமேனியா செல்வதற்காக 7.45 லட்சம் ரூபாய் கொடுத்தேன். இதேபோன்று 120 பேர் இங்கே வந்துள்ளனர். நாளை நேர்முக தேர்விற்காக திகதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அழைத்து அனைத்தும் ரத்து செய்யப்பட்டதாக கூறினர். கரட்டுண்டு தொண்டையில் சிக்கி சிறுவன் உயிரிழந்த சம்பவம் சாலியவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சாலியவ பிரதேசத்தை சேர்ந்த 4 வயது 7 மாதமுமான சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவத்தின் போது உயிரிழந்த சிறுவனின் தாய் வீட்டில் உணவு தயாரித்துக் கொண்டுள்ள நிலையில் சிறுவனின் சகோதரி சிறுவனுக்கு கரட்டுண்டு ஒன்றை உண்பதற்கு கொடுத்துள்ளார். இதன்போது இந்த கரட்டுண்டு சிறுவனின் தொண்டையில் சிக்கியுள்ள நிலையில் சிறுவனின் தாயும் தந்தையும் அதனை வெளியில் எடுக்க முயன்றுள்ளனர். இந்நிலையில் தொண்டையில் சிக்கிய கரட்டுண்டை வெளியில் எடுக்க முடியாததால் சிறுவனை ஆம்புலன்ஸ் மூலம் அனுராதபுரம் மாவட்ட வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றுள்ளனர். பிரேத பரிசோதனையில் சிறுவனின் தொண்டையில் கரட்டுண்டு சிக்கியதால் இந்த மரணம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.